அந்த வகையில இந்த வீடியோவில் ஜூலை மாதம் 2025 தனுசு ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக பலாபலன்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம். ராசி அதிபதியாகிய தனுசு ராசியே 7ஆம் இடத்துல போய் உங்க ராசியவே பார்க்கிறார். அது ஒரு அருமையான அமைப்பு. மே மாதமே உங்களுக்கு வந்து guru peyarchi நடந்து விட்டது, raku kethu பயிற்சியும் நடந்து விட்டது, sani peyarchi யும் மார்ச் கடைசியில் நடந்து விட்டது. ஸோ அந்த அமைப்புல பார்த்தீங்கன்னா சனி 4ஆம் இடத்திலும் குரு 7ஆம் இடத்திலும் raku kethu 3 9ஆம் இடத்திலும் இருப்பது அருமை. ஸோ இந்த அமைப்பு எப்படின்னா வேலை தொழில் விஷயத்துல நிறைய மாற்றங்கள். ஏன்னா சனியே 4ஆம் இடத்துக்கு வந்து 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது வேலையில இதுவரை கொஞ்சம் அப்படியே சுணக்கமா போயிட்டு இருந்ததெல்லாம் கொஞ்சம் விறுவிறுப்பா நடக்கும். இடம், கட்டிடம், வீடு, தாயார், வாகனம், அது மாதிரி விஷயத்துல சில ஆக்டிவிட்டிஸ் நடக்கும். ராசியை குரு பார்க்கறதுனால சில திருமண தடைகள் நீங்கி குரு பலன் கிடைக்குது. நம்ம நாளாக கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் நடக்குது. காதல் வந்து கை கூடுகிறது. புதிய பங்குதாரர்கள் வந்து உங்களோட தொழில் கிடைக்கிறாரு. கூட்டு தொழிலை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. இதுவரை வந்து எல்லாம் செலவோ செலவோ ஆயிட்டு இருந்து விரயம் ஆயிட்டு இருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு செலவுகள் நின்று அடுத்த இந்த கடன்கள் சில ஆன கடன்களை எப்படி அடைக்குதுங்கிற மாதிரி யோசிக்கக்கூடிய ஒரு மனமாற்றங்கள், ஒரு மைண்டு ஸ்டெபிளைஸ் ஆகக்கூடிய அமைப்பு. நம்ம இந்த ஒரு வருஷமா என்ன போச்சு, என்ன தப்பு பண்ணணும், எதில் இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி ஜெயிக்கலாம், இன்னுமே வாழ்க்கையை எப்படி மேம்படுத்தலாம், செலவுகளை குறைத்து வருமானத்தை எப்படி பெருக்கி நம்ம வாழ்க்கையில வளமா வரலாங்கிற மாதிரி பல ஒரு கிளாரிட்டி, மெச்சூரிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான குரு பார்வை வந்து தனுசு ராசிக்கு வரும் பொழுது வாழ்க்கை மேம்படக்கூடிய எல்லா வேலைகளும் ஆக்டிவிட்டியும் நம்ம செய்வோம். மூல மூலமாக யோசிப்போம். நம்ம திங்கிங் பேட்டர்னே மாறினாயிருச்சுங்கிறத நீங்கள் உணர்வீங்க. போன ஒரு வருடமாக பார்த்தீங்கன்னா அலைச்சல்கள், இங்கே இருக்கிற தூக்கி அங்கே போடுறது, எதுலேயுமே ஒரு நிலையான இல்லாமல் நம்ம டிராவலிங்கு, பண விரயங்கள், செலவுகள், சுப செலவுகள் இதெல்லாம் போயிட்டு இருந்ததெல்லாம் கொஞ்சம் கட்டுக்குள் வரும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அடங்கி இனிமேல் வாழ்க்கையில் என்ன பண்ணணும், முக்கியமான விஷயத்துக்கு மட்டும் நம்ம சில செயல் செய்யலாம், தேவையில்லாத விஷயத்தை குறைப்போம். அடுத்த கட்ட வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய அந்த வேலை மாற்றம், தொழில் மாற்றத்தை எப்படி கொண்டு வர்றது, அதெல்லாம் யோசிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இந்த சனி குரு ragu kethu கொடுக்குறார்.